நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பான் கார்டு உள்ளவர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் வருமான வரி சட்டத்தின் கீழ் பான் கார்டு வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அதனை தங்கள் ஆதார் அட்டையுடன் இணைக்க வேண்டும். இது ஏற்கனவே காலாவதியாகிவிட்டது. இருந்தாலும் இதுவரை இணைக்காதவர்கள் 1000 ரூபாய் அபராதத்துடன் 2024ஆம் ஆண்டு மே 31ஆம் தேதி வரை இணைக்கலாம். இல்லையென்றால் 2024ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதிக்கு பிறகு செய்யப்படக்கூடிய பரிவர்த்தனைகளுக்கு வரி விலக்கு அல்லது அதிக விகிதத்தில் செலுத்தப்படும். வருமான வரி இணையதளத்தில் உள்ள லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் என்பதை கிளிக் செய்து உங்களுடைய விவரங்களை சரிபார்த்து கொள்ளலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் இணைக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பல காலமாக சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நிறைய கால அவகாசங்களும் கொடுத்துருந்தாங்க. இந்நிலையில் அந்த கால அவகாசமானது ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் இதுவரைக்கும் இணைக்காதவங்க 1000 ரூபாய் அபராதம் செலுத்தி மே 31ஆம் தேதிக்குள்ளார நம்ம இணைச்சிடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பண்ணலங்கிற பட்சத்தில் நம்ம பண்ணக்கூடிய பரிவர்த்தனைகள் ஒவ்வொன்றுத்துக்குமே அதிக விகிதத்தில் வரி செலுத்த வேண்டி இருக்கும்னு சொல்லியும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பண்ணாதவங்க உடனே பண்ணிடுங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.